இது வந்து ஒரு சிவாலயம். ஏன்னா இந்த வந்து இந்த குழந்தைகளுக்கு வந்து இந்த ஆட்டிசம் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து பூர்ண குணமாக இருக்குது. 3000 வருஷம் பழமையான கோயில். மெயின் கொங்கேழு சிவாலயத்தில் இது ஒரு ஸ்தலம். ஒரு 1000 சிவாலயங்களை வழிபடுற பலன் இங்கே ஒரு சிவாலயங்களில் கிடைக்கிது. அதாவது 48 நாளில் வந்து அந்த பொருள் இழந்த பொருளாகட்டும், நிலம் விற்கலை அப்படிங்கிற பட்சம் பார்த்திங்கன்னா வேறு அந்த கடன் வந்து கொடுத்துருக்கு அது வரலை, இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்து தோஷங்களுக்குமே இங்கே வந்து நிவர்த்தி. அது வந்து மங்கள கேதுங்கிறது பேர். சுபகாரியங்களுக்கு தரிசனம் பண்ணுறதுக்கு கேது வந்து இங்கே வந்து உகந்த இடம். ஹர ஹர பரம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இங்கே நம்ம ஸ்தலம் வந்து அவிநாசி லிங்கேஸ்வர் கோயில் பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டருங்க. Tiruppur லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 கிலோமீட்டர் நம்ம கோயில் வந்து ரெண்டு ஸ்தலத்துக்கும் ரெண்டு இடத்துக்கும் நடுவில் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சிவாலயம். நிறையா பேருக்கு வந்து இது வந்து ஒரு முருகர் ஸ்தலம். ஏன்னா திருமுருகன் பூண்டிங்கிறது தான் பேர். அப்போ பார்த்திங்கன்னா இது வந்து முருகன் வந்து திருச்செந்தூர்லேருந்து இங்கே வந்து தன்னோட தோஷ நிவர்த்திக்காக சுவாமியை வந்து இங்கே வழிபட்டு சிவனை வழிபட்டு தோஷத்தை நிவர்த்திப்படுத்தியிருக்கிறார். முருகனுக்கே இங்கே வந்து தோஷ நிவர்த்தியான ஸ்தலம். இது வந்து ஒரு 3000 வருஷம் பழமையான கோயில். மெயினாக இந்த வந்து இந்த குழந்தைகளுக்கு வந்து இந்த ஆட்டிசம் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து பூர்ண குணமாக இருக்குது. இங்கே வந்து சுவாமியோட தீர்த்தம் இருக்குது. அதில் ஸ்நானம் பண்ணிவிட்டு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இங்கே இருந்து பூஜைகள் எல்லாம் பார்த்து எல்லாம் இது பண்ணி பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு போனாலே வந்து அந்த தோஷ நிவர்த்தி ஆகுங்கிறது ஐதீகம். முருகன் வந்து திருச்செந்தூரில் சூரனை வதம் பண்ணி வீரஹர்த்தி தோஷம், அதாவது சூரன் வந்து ஒரு சிவபக்தன், அவனை வந்து வதம் பண்ணனால வீரஹர்த்தி தோஷம் உண்டாயிருது. அந்த தோஷ நிவர்த்தி ஆகிறதுக்கு இங்கே திருமுருகன் பூண்டிங்கிற ஸ்தலம், கொங்கேழு சிவாலயத்தில் இது ஒரு ஸ்தலம். இங்கே வந்து சுவாமியை தேடி வராரு. மனநிலை பாதிக்கப்பட்டு இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு திசை ஏதுன்னு தெரியாமல் முருகன் வந்து தெற்க பார்த்து நிற்கிறார். அதுதான் இங்கே விசேஷம். அந்த தெற்க பார்த்து நின்று பூஜை பண்ணும்போது அது வந்து பலிக்கலை. அதனால் வந்து வடக்கு பார்த்து நின்று பூஜை பண்ணுறார். அதனால் பின்னாடி வந்து சுவாமிக்கு 6வது முகம், அது வந்து பூஜை பண்ணும்போது உள்ள குருக்கள் வந்து காமிச்சு கொடுப்பார். அப்போ அந்த பின்னாடி 6வது முகம் பார்க்குறது விசேஷம், ரொம்ப விசேஷம். சிவன் வந்து இங்கே வந்து மேற்க பார்த்துருக்கிறார். மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சிவன் வந்து கிழக்க பார்த்துருப்பார். ஒரு 1000 சிவாலயங்களை வழிபடுற பலன் இங்கே ஒரு சிவாலயங்களில் கிடைக்கிது. அதுதான் இங்கே மெயினாக சுவாமியோட வரலாறு என்னென்னா, சுவாமியை தேடி வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் இங்கே வந்து அவரோட பொருளை வந்து மீட்ட இடம். அதனால் இந்த களவு போன பொருள் கிடைக்குங்கிறது இங்கே ஐதீகம். சுவாமியோட அந்த தேவார பாடலை பாடி ஒரு 48 நாள் நம்ம பாராயணம் பண்ணோம்னா நம்ம வீட்டில் பணம் காணாமல் போகிறது, பொருள் எதாக இருந்தாலுமே வந்து இங்கே ஸ்தலத்தில் வந்து தேவார பாடலை பாடி சுவாமிக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணி பிரார்த்தனை பண்ணால் ஒரு மண்டலம், அதாவது 48 நாளில் வந்து அந்த பொருள் இழந்த பொருளாகட்டும், நிலம் விற்கலை அப்படிங்கிற பட்சம் பார்த்திங்கன்னா வேறு அந்த கடன் வந்து கொடுத்துருக்கு அது வரலை, இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்து தோஷங்களுக்குமே இங்கே வந்து நிவர்த்தி. மெயினாக வந்து இந்த தர்ப்பணம் கொடுக்குறோம் இல்லையா, அமாவாசைக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்குறதுல வந்து இது வந்து ரொம்ப சிறந்த இடம். பக்கத்தில் வந்து kethu stalam இருக்குது. கேதுவுக்கு தோஷ நிவர்த்தியான ஸ்தலம். அதனால் வந்து இந்த கும்பகோணம் அந்த சைடு கீழ்பெரும்பள்ளம் இங்கே போகிறவங்க ரொம்ப தூரம் போக முடியாதவங்க இங்கே வந்து பரிகாரம் பண்ணலாம். இங்கே இருக்கிறது வந்து மங்கள கேதுங்கிறது பேர். சுபகாரியங்களுக்கு தரிசனம் பண்ணுறதுக்கு கேது வந்து இங்கே வந்து உகந்த இடம்.
தீர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா சுப்பிரமணிய தீர்த்தம் இருக்குது, பிரம்ம தீர்த்தம், ஞான தீர்த்தம். இந்த 3 தீர்த்தத்தில் குளிச்சுட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போனாலே எல்லா தோஷமுமே நிவர்த்தி ஆயிருங்கிறது எழுதி. நன்றி, வணக்கம். உங்களுக்கு என்ன டவுட்னாலுமே நம்பர் இருக்கும், அதில் பார்த்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க.
Thank you.